வணக்கம். வெற்றிகரமாக கூட்டுறவுத்துறை வங்கி மற்றும் கூட்டுறவு சங்கங்களின் உதவியாளர் பணியிடத்துக்கான ஃபைனல் செலெக்ஷன் லிஸ்ட் வந்து விட்டுருக்காங்க. நிறைய பேருக்கு வந்து மகிழ்ச்சியை தந்திருக்கும். ஸோ ஒரு சிலருக்கு வருத்தத்தையும் தந்திருக்கும். ஸோ நம்ம வந்து இன்டர்வியூ வரைக்கும் போய் கிடைக்கலையே அந்த வருத்தமும் இருக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பேர் இந்த இன்டர்வியூ கூட போக முடியாத சூழ்நிலையில் இருந்திருப்பாங்க, சரிங்களா? ஸோ வெற்றி பெற்றாங்க, அவங்க சொல்கிற டிப்ஸ் என்ன, அவங்க சொல்கிற ஐடியாஸ் என்ன? ஏன்னா அடுத்து வந்து கோஆப்டிவ் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் ஸ்டேட் ரெக்ரூட்மெண்ட் போர்டு மாநில கூட்டுறவு வங்கிக்கான அறிவிப்பு பிப்ரவரியிலேயோ மார்ச்லேயோ வர்றதுக்கு 100% வாய்ப்பு இருக்குது. இது நான் சொல்லலை, ஏற்கனவே கரண்டாக இப்போ கோர்ஸ் படிக்கிறாங்களே ஸ்டூடெண்ட்ஸ், ரெகுலராகவும் படிக்கிறாங்க, கரஸ்லையும் படிக்கிறாங்க. ஸோ அவங்கக்கிட்ட அவங்க அங்கே அந்த இன்ஸ்டியூஷனில் சொன்னது தான், சரிங்களா? நம்ம கிட்ட நண்பர்களுமே நிறைய பேர் வந்து கோஆப்ரேட்டில் வேலை பார்க்குறாங்க. ஸோ அவங்களுமே அவங்க சொல்கிற செய்தி வந்து, ஸோ இப்போ மத்திய கூட்டுறவு வங்கிக்கும் மாநில கூட்டுறவு வங்கிக்கும் அறிவிப்பு வந்து இந்த ஆண்டே வந்துடும். ஸோ தோல்வி விட்டுறவங்க வந்து அதுக்கு தயாராகலாம், மற்றவங்கள்ட்டையும் சொல்லி கண்டிப்பாக வரும் அப்படிங்கிறத பதில் தான் சொல்கிறாங்க, சரிங்களா? இப்போ வந்து வெற்றி பெற்றிருக்காங்கல்ல, ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அன்எக்ஸ்பெக்டடாக தான், அது யாரும் எதிர்பார்க்காத வகையில் தான் வந்து 1 வீக் முன்னாடி ஒரு ஜீவோ வருது, இந்த மாதிரி வந்து எக்ஸாம் பண்ணணும்னு. அதுக்கப்புறம் அடுத்த வாரமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கான அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன் மாவட்ட வாரியாக வந்துச்சு. 2345 வேகன்சிக்கு வந்து ஆள் எடுக்க போகிறாங்கன்ட்டு. அப்போ நோட்டிஃபிகேஷன் டேட்லேருந்து வந்த டேட்லேருந்து எக்ஸாமுக்கு சொன்ன டேட் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 44 நாள் தான் இருந்துச்சு. மொத்தம் 44 நாள். சிலபஸை பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 22 பக்கம் இருந்தது. ஸோ நீங்கள் ஃபுல் சிலபஸை பார்த்தீங்க அப்படின்னா 22 பக்கம் இருந்தது. ஸோ யாராலுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபுல் சிலபஸை கவர் பண்ணிட்டு போயிருக்காங்கன்னா 100% வாய்ப்பே கிடையாதுங்க. 100% யாருமே ஃபுல் சிலபஸை கவர் பண்ணி எக்ஸாம் எழுதலை. அது ஒரு எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்போ வந்து எப்படி பாஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இப்போ வந்து அதிகபட்ச மதிப்பெண் இப்போ வெற்றியாளர்கள் யாருக்கு கன்ஃபார்மாக கிடச்சிருக்கு, நம்ம அந்த ரிசல்ட்டு வரதுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தோம். 200க்கு நீங்கள் 140 கொஸ்டின்ஸ்க்கு மேலே கரெக்டாக அக்யூரேட்டியாக OMRல பண்ணியிருந்தீங்கன்னு உங்களுக்கு டவுட் இல்லாமல் இருந்துச்சுன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வேலை அப்படின்னு சொல்லியிருந்தோம். அவங்களுக்கு எல்லாமே வேலை கிடச்சிருக்கு. ஒருத்தர் நண்பர் சொன்னார், திருவண்ணாமலையில் செலக்ட் ஆகிருக்கவர், 200க்கு நான் 142 கொஸ்டின் அடிச்சிருந்தேன், ஆனால் இன்டர்வியூ நல்லா அட்டன் பண்ணலை, எனக்கே தெரியும், ஆனால் நான் செலக்ட் ஆகிட்டேன். ஏன்னா உங்களுக்கு 85%, அதாவது 85 மதிப்பெண் வந்து ரிட்டன் மார்க்கு, 15 மதிப்பெண் தான் வந்து இன்டர்வியூ. அப்போ ரிட்டனில் வந்து நீங்கள் நல்லா மதிப்பெண் பெற்றிருந்தீங்கன்னாவே நீங்கள் கவலைப்படாமல் இன்டர்வியூ அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ அதாவது இந்த ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடி அப்படி தான் சொல்கிறேன், ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் சொல்கிறேன். ஸோ இதுதான் நம்ம வந்து ரிட்டனில் இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, இன்டர்வியூ பற்றி நீங்கள் கவலையே படக்கூடாது.
ரிட்டனில் 85 மதிப்பெண்ணுக்கு ஒரு 70க்கு மேலே எடுத்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வேலை. சரிங்களா? ஸோ இந்த உண்மையை நம்ம எல்லோரும் தெரிஞ்சுக்கிட்டு படிக்க ஆரம்பிக்கணும். அதனால் ரிட்டனில் வந்து கொஞ்சம் எஃபர்ட் போடணும். சரிங்க, யாருமே சிலபஸை ஃபுல்லாக கவர் பண்ணலன்னு சொல்கிறீங்க, அவங்க எப்படி பாஸ் பண்ணாங்க அப்படிங்கிற உங்கள் கேள்வி வந்து இருக்கும். சரிங்களா? யாருமே வந்து வரப்போகுதுன்னு நம்ம சேனல் வீடியோ பண்ணியிருந்தோம். ஸோ ஒரு சில பேர் வந்து என்ன தான் சொன்னாலுமே அந்த நோட்டிஃபிகேஷன் கண்ணில் பார்த்தா தான் என்னென்னு பார்ப்பாங்க. ஒரு சில பேர் காட்டிக்கிட்டு வந்தால் தான் படிக்கவே ஆரம்பிப்பாங்க. சரி, அது ரெண்டாவது ரகம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே டிஎன்பிஎஸ்சிக்கு ரெகுலராக படிச்சுட்டு வந்தவங்க, இந்த கோர்ஸும் படித்து வச்சுருக்கவங்க தான் அதிகபட்சமாக செலக்ட் ஆகியிருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 பேர் செலக்ட் ஆகிருக்குன்னா அதில் 70% பேர் டிஎன்பிஎஸ்சிக்கு ஆரம்பத்துலேருந்தே படிச்சுட்டு வந்தவங்க. அப்புறம் வந்து இந்த நோட்டிஃபிகேஷன் இப்போ தான் வந்து இந்த சிலபஸ் எடுத்து பார்க்குறவங்களும் இருக்காங்க. இந்த கோஆப்ரேட்டிவ் சிலபஸை பார்த்து பார்த்தீங்கன்னா அதை படிக்கிறதுக்கு ஒரு 6 மாதம் ஆகும். ஏன்னா அவ்வளோ ஹார்டாக வந்து சிலபஸ் இருந்தது. ஸோ அவங்களுக்கு கை கொடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரல் ஸ்டடீஸ், தமிழ், அப்புறம் இந்த 1 மந்த் கேப்பில் தான் எல்லோரும் படித்து எஃபோர்ட் போட்டு படிச்சிருக்காங்க. அப்போ அவங்களுக்கு தான் இந்த வேலைவாய்ப்பும் கட்டியிருக்கு, நல்ல ஸ்கோரும் பண்ணியிருக்காங்க. ஸோ ஏனோ தானோன்னு எழுதுனவங்க, படித்தவங்க, சும்மா இந்த வட்டம் இலிப்பாப்பன் பண்ணவங்க எல்லாமே அந்த பார்டரில் நின்றுருக்காங்க. ஒரு சில பேர் வந்து லக்கில் உள்ளே போயிருக்கலாம். ஆனால் வந்து நம்முடைய அனலைஸ் படி வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே ஜஸ்ட்டு டிஎன்பிஎஸ்சிக்கு படிச்சுட்டு வந்தவங்க தான் இந்த 1 மந்த் கேப்பில் வந்து நல்லா கொஞ்சம் எஃபோர்ட் போட்டு படிச்சிருக்காங்க. ஒரு சில பேர் வந்து இப்போ கரண்டாக கோஆப்ரேட்டிவ் போனவங்க இந்த அதாவது நம்ம ஒரு ஐடியா சொல்லியிருந்தோம், அதுவும் இந்த காணொலியில் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இந்த கரஸில் ஜாயின் பண்ணலாம் அப்படின்னு நோட்டிஃபிகேஷன் வந்தது. அப்போ நம்ம உடனே உடனே அங்கே ஃபோன் பண்ணி கேட்டுட்டு அந்த கரஸில் அப்ளை பண்ணிவிட்டு அந்த ரிசிப்டை வச்சு நீங்கள் இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணலாம்னு சொன்னோம். சரிங்களா? கரஸுக்கு போடுறாங்க, நீங்கள் கோர்ஸ் ஜாயின் பண்ணால் கூட பரவாயில்ல, அந்த ரிசிப்டை வச்சு எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுங்கணும். அப்படி கூட நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் பாஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ஒரு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய விஷயம். சரிங்களா? இந்த கரஸில் வெறும் ஃபீஸை மட்டும் கட்டி ஒரு 4 கிளாஸ் தான் போயிருப்பாங்க, அவங்க கூட இந்த எக்ஸாமில் பாஸ் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? ஸோ அதனால் வந்து உங்களாலேயே முடியும், யாராலேயும் முடியாதுன்னு கிடையாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நகர கூற்று வங்கி, தொடக்க வேளாண்மை கடன் சங்கங்கள் தான் இப்போ ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க மேக்ஸிமம். அடுத்து வந்து மத்திய கூட்டுறவு வங்கி வந்து மேக்ஸிமம் வந்து ஆல் ஓவர் டிஸ்ட்ரிக்டில் தமிழ்நாட்டில் இருக்குது, அதோட பிரான்ச்சஸும் இருக்குது மத்திய கூட்டுறவு வங்கி. சரிங்களா? Central cooperative bank head office இருக்கும், அதோட பிரான்ச்சஸும் அந்த ஊரில் அந்த அதே மாவட்டத்தில் 4-5 இடத்துல இருக்கும், பிரான்ச்சஸ் இருக்கும். அதே போல் அதாவது ஸ்டேட் ரெக்யூர்மெண்ட், அது மாநில கூட்டுறவு வங்கி வந்து பார்த்திங்கன்னா போஸ்டிங் வந்து சென்னையில் மட்டும்தான் இருக்கும்.
ஓகேவா? ஸோ இந்த ரெண்டு வகையான வங்கிக்கும் சீக்கிரம் வெகு விரைவிலே வந்து நோட்டிஃபிகேஷன், குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேட் ரெக்யூர்மெண்ட் போடுறதுக்கு வர்றதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதுவும் மார்ச்சுக்குள்ளே வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குதுன்னு சொன்னாங்க. மேக்ஸிமம் வந்து ஒரு 80-90% மார்ச்சுக்குள்ளே வந்துடும். சப்போஸ் வரல அப்படின்னா ஆஃப்டர் எலெக்ஷன் வந்து ஏப்ரல் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஏப்ரலே முடிச்சுன்னா நமக்கு மே அல்லது ஜூன்லேயே நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருவாங்க. ஸோ அது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நமக்கு வந்து தேர்வு வரப்போகுது அப்படிங்கிற ஒரு ஐடியா, ஒரு கான்ஃபிடெண்ட்டாக தெரியுது அப்படின்னா அதை நோக்கி இன்னிலிருந்து பயணப்பட ஆரம்பிச்சிடணும். சரிங்களா? நம்ம நோட்டிஃபிகேஷன் கண்ணை பார்த்தா தான் படிக்கிறது, கால் டிக்கெட்டு பார்த்தா தான் படிக்கிறதுனா நீங்கள் வட்ட வட்டம் ஒவ்வொரு தடவையும் எழுதுவீங்க. ஆனால் இதே ஏமாற்றத்தோடு தவிச்சுக்கிட்டு இருப்பீங்க. அதனால் வந்து நம்ம வரப்போகிறத முன்னக்கூடி தெரிஞ்சு அதுக்காண்டி இப்போ இருந்தே உழைச்சா தான். இப்போ வந்து வெற்றி பெற்றவங்கன்னா வந்து அவங்க செய்த காரியம் ஒரே நாள் அவங்களுக்கு கிடைக்கல. அதுக்குன்னு நிறையா படிச்சிருந்துருப்பாங்க, டிஎன்பிஎஸ்சிக்கு படிச்சிருந்துருப்பாங்க. அது ஜெனரல் ஸ்டடீஸும் தமிழும் உங்களுக்கு கை கொடுத்துருக்கோம். எக்ஸ்ட்ரா கோஆப்ரேட்டிவ் கொஞ்சம் பார்த்துட்டு போயிருப்பாங்க, அழகாக உள்ளே போயிருப்பாங்க. நான் வந்து படிக்கிறவங்களுக்கு ஒரு டிப்ஸு சொன்னேன், ப்ரீவியஸ் இயர் செட்டை வந்து பார்த்துட்டு போங்க அப்படின்னு. ஒரு 4 செட்டு வச்சுருந்தோம், அதை பார்த்துட்டு போங்க. அதில் வந்து 20 கொஸ்டின் வந்து வரைக்கும் கேட்பாங்கண்ணா. ஸோ அதில் தான் அப்படியே கேட்டிருந்தாங்க. சரிங்களா? ஸோ இனிமேல் படிக்கிறவங்க நினைக்கிறவங்களுக்கு ஒரு 6 ப்ரீவியஸ் செட்டு வச்சுருக்கேன். சரிங்களா? அது 4 வந்து பார்த்திங்கன்னா கோஆப்ரேட்டிவ் சொசைட்டியே நடத்துனது, 2 செட்டு வந்து பார்த்திங்கன்னா டிஎன்பிஎஸ்சி இதே சிலபஸில் கண்டக்ட் பண்ணது. ஸோ இந்த 6 வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 600-800 கொஸ்டின்ஸ் வந்து கவர் ஆகும். இந்த 800 கொஸ்டினில் ஒரு 40-50 நாச்சும் நம்ம அப்கமிங்கில் எதிர்பார்க்கலாம். அதுவோ அது ரிலேட்டடாகவோ நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ அதையும் கொஞ்சம் நம்ம இனிமேல் அப்கமிங்கில் படிக்க ஸ்டார்ட் பண்ணுறவங்க வந்து நம்ம முதல் வந்து எடுத்த உடனே அட்டை டு அட்டை படிக்கலாம் கிடையாது. ப்ரீவியஸ் இயரில் எப்படிலாம் கேட்டிருக்காங்க அதை வந்து ப்ரீவியஸ் ஒரு 2 செட்டு 3 செட்டு பார்த்துட்டு தான் படிக்க ஆரம்பிக்கணும். எதையுமே பார்க்காம வந்து அட்டை டு அட்டை படிச்சு எந்த பிரச்சனையும் கிடையாது. மொதல் வந்து எப்படி கேட்டிருக்காங்க, எதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்துருக்காங்க, எதுக்கு வந்து லா கொடுத்துருக்காங்களா, இல்லை கோஆப்ரேட்டிவ் மேனேஜ்மெண்ட் சப்ஜெக்ட் பற்றி கொடுத்துருக்காங்களா, கம்ப்யூட்டருக்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் ஓன் ஸ்டடி பண்ணிவிட்டு நீங்கள் இதுக்கு மட்டும் கிடையாது, டிஎன்பிஎஸ்சிக்குமே ஒரு 5 செட்டு 10 செட்டு பார்த்துட்டு அப்புறம் படிக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அதுவே உங்களுக்கு பாதி வெற்றியை தரும். சரிங்களா? அதனால் வந்து எஸ்ஆர்பி அது மாநில கூட்டுறவு வங்கி, மத்திய கூட்டுறவு வங்கியின் அறிவிப்பு விரைவில் வெளியாக வாய்ப்பு நிறையவே அதிகம். நீங்கள் வந்து நான் சொல்லாட்டியும் கூட ஏற்கனவே அந்த கோர்ஸ் படிக்கிறவங்க கேட்டு பாருங்கள், அவங்களே சொல்லுவாங்க. சரிங்களா? அதற்கு தயார்படுத்திக்கோங்க. ஏன்னா ஒரு சின்ன ஒரு பழமொழி, உங்களை குத்துற மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல, அது கூரை மேலே ஏறி கோழியை பிடிக்க தெரிஞ்சவரே கோபுரம் ஏறி வைகுண்டம் போனானா அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. ஏன்னா இது வந்து ரொம்ப ரொம்ப காம்படிட்டிவ் கம்மியான இது. உங்களுடைய காம்படிட்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மாவட்டத்துக்குள்ளே ஒரு மாவட்டத்துக்கு அப்ளை பண்ணவங்க வந்து பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக 3000-4000 பேர் தான். இந்த போட்டியிலே நீங்கள் ஜெயிக்கலைன்னா நீங்கள் டிஎன்பிஎஸ்சி போனீங்கன்னா 20 லட்சத்துக்கு குறையாமல் வந்து அட்டன் பண்ணுவாங்க. குரூப் 4ல், குரூப் 2ல் 15 லட்சம் பேர் வருவாங்க. அந்த லட்சக்கணக்கில் எப்படி போட்டி விட முடியும்?
சரிங்களா? அதனால் வந்து உங்கள் மாவட்டத்துக்குள்ளே தான் இது வரப்போகுது. இப்போ மத்திய கூட்டுறவு இருந்துச்சுன்னா காம்படிஷன் வந்து உங்கள் மாவட்டத்துக்குள்ளே தான் வரப்போகுது. அப்ளை பண்ணுறவங்க இந்த கோர்ஸ் படித்தவங்க தான், அது ஒரு கிரெடிட் இருக்குது. அப்புறம் வந்து அதுலேயுமே நம்ம சரியாக பண்ணலன்னா தவறு வந்து நம்ம மேலே தான். ஸோ தீதும் நன்றும் பிரதர வாரா அப்படின்னு சொல்லுவாங்க, எல்லாமே நம்ம தான். அதனால் வந்து நம்ம வந்து இதில் ஒரு பாடம் கற்றுருப்பீங்க, சரிங்களா? ஸோ நிறைய பேர் காசுன்னு சொன்னாலும் எனக்கு தெரிந்த நபர்கள் அனைவருமே என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 பேருக்கு மேலே பாஸ் பண்ணியிருக்காங்க. யாருமே யார்ட்டையும் காசு கொடுக்கலை, சரிங்களா? என் ஃப்ரெண்டு அவன் ஏற்கனவே இப்போ பெரம்பலூர்ல ஒர்க் பண்ணுறான், அவனோட ஒய்ஃபுக்குமே கைடன்ஸ் பண்ணான். அந்த பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா 200 கொஸ்டினுக்கு 142 போனது, அதுக்கும் கிடச்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சு மெரிட்டில் தான் உள்ளே போயிருக்காங்க, சரிங்களா? அதனால் வந்து காசு அப்படின்னா யோசிச்சுன்னா நீங்கள் படிக்க மாட்டீங்க. அதனால் வந்து உங்கள் மேலே நம்பிக்கை வைங்க, ரிட்டர்ன் அதிக மார்க் எடுங்க. இன்டர்வியூ பற்றி கவலையே பட வேண்டாம், ரிட்டர்னில் ஹை மார்க் எடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கிடைக்கலன்னா என்னென்னு என்கிட்ட கேளுங்க, சரிங்களா? ஸோ மீண்டும் இதுக்கான கிளாஸஸ் வந்து நம்ம விரைவில் வந்து ரெகுலராக வந்து இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ் வந்து நம்ம Bharat exam channel, copyist mind, so இந்த சேனல்ஸ் எல்லாம் வரும். எல்லாமே நம்மளுடைய சேனல்ஸ் தான். Copyist mind, Bharat exam, Bharat exam நம்ம சேனல், காப்பியஸ்ட் மைண்ட் சேனலுமே நம்ம சேனல் தான், நம்ம ஃப்ரெண்டு தான் பண்ணுறாப்புல, சரிங்களா? ஸோ தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெக்ரூட்மெண்ட்டை எடுத்துட்டோம் அப்படின்னா அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கையில் வாங்குற வரைக்கும் நம்ம கைடன்ஸ் இருக்கும். அந்த மாதிரி தான் ஃபாலோஸ் எந்த ஒரு எக்ஸாமுக்கும் பண்ணிகிட்ருக்கோம், சரிங்களா? ஸோ புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே போல் நம்ம ஸ்டடி மெட்டீரியலுமே ப்ராப்பராக வந்து கொடுத்துட்டுருக்கோம். இந்த சிலபஸை கவர் பண்ணி தான் அதுவும் நீங்கள் வாங்கி யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். ஸோ தொடர்ந்து இணைந்திருங்கள். மற்றும் ஒரு காணொலியில் நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.